மனிதனை இறைவன் சோதிக்கக்கூடிய சோதனைகளில் மிக முக்கியமான அடிப்படை சோதனை பயத்தை கொண்டு ஒரு மனிதனை சோதிப்பது நஷ்டம் ஏற்படும் இழப்புகள் ஏற்படும் போதோ தோல்விகள் ஏற்படும் போதோ முதலாவது உள்ளத்தில் வருவது பயம் அந்த பயத்தை எதிர்கொள்ள முடியாமல் தான் அவன் பாவங்களை நோக்கி சென்று ஏதாவது ஒரு தப்பிக்க வேண்டும் என்று முயன்று அவன் தன்னை நஷ்டத்தில் ஆட்படுத்திக் கொள்கிறான் மீண்டும் இறைத்து சொல்லலாம் அழகி வசலம் சொன்னார்கள் ஷெய்தான் மூன்று வழிகள் இறை நம்பிக்கை கொண்டு பயமுறுத்துவான் இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும்போது வந்து சொல்லுவான் தந்தையின் மார்க்கத்தை விட்டு முன்னோர்களின் வழியை விட்டு செல்கிறார் என்று பயமுறுத்துவான் இறைவனுடைய வழியில் இறைவனை வழங்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊரை நோக்கி மேற்கொள்ளும்போது வந்து போது உன் ஊரை விட்டு செல்வத்தை பிரிந்து செல்கிறாயா என்று பயமுறுத்துவான் மூன்றாவது இறைவழியில் போராடச் செல்லும் போது என்று சொல்லுவான் இது உயிரிழப்புகள் ஏற்படும் மனைவியை பிரியக்கூடிய நிலை ஏற்படும் என்று பயமுறுத்துவான் இந்த மூன்று பயத்தையும் உடை யார் இறைவழியில் போராடி மரணிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தை இறைவன் கட்டாயமாக்குகிறான் என்று ரீத்து சொல்லலாம் வழிகி வசலம் சொன்னார்கள் சோதனைகளின் போது கஷ்டங்களின் போது இருள்களின் போது ஏற்படக்கூடிய பயம்தான் ஒரு மனிதனை நிலை தடுமாறச் செய்கிறது மூசாவின் தாய் பயந்தார்கள் உடைய கரத்தில் இந்த ஆண் குழந்தை கிடைத்தால் அறுத்து விடுவான் என்று இறைவன் கூறினான் மூசாவின் தாயை பார்த்து இல்லா தஹாஃபி பயம் கொள்ளாதே மூசாவின் தாயை ஆற்றில் விடு நான் சொல்கிறேன் விடு இந்த குழந்தை இடத்தில் மீட்டுக் கொண்டு வருவேன் என்று விடுவான் என்று பயந்தார்களோ அதே அவனுடைய கரத்தாலையே மூசாவின் தாய்க்கு அந்த குழந்தையை கொடுக்க செய்தான் இறைவன் இல்லையா

நன்மைகளையும் எதிர்காலத்தையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் பயந்து கொண்டிருந்தால் என்னை மறந்து விட்டால் உங்களுடைய வாழ்வு முழுக்க இருளாடையே சூடப்படும் இறைவனை பயப்படுபவர்களுக்கு எல்லா வழிகளும் எளிதாகும் இறைவனை மறப்பவர்களுக்கு எல்லா வழிகளும் இருக்கமாகும்